ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இந்த இருட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி வந்து ஈவினிங் ஆகிடுச்சு, 5:40 ஆகிடுச்சு. என் பொண்ணு மழை பெய்யும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமா, ஸோ என்ன செஞ்சு தரலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே ஒரு வடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை தான் வந்து செய்ய போகிறோம். ஆனால் வந்து என்ன ரொம்ப இருட்டாக இருக்குது, எப்படி வந்து இப்போ செய்யறதுன்னு தான் எனக்கு தெரில. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறேன். வாங்க என்ன வடை செய்கிறேன்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. இந்த சாப்பாட்டை வந்து வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து தான் இப்போ வடை மாதிரி தட்டி போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஏன்னா பவர் இல்லை, அரைக்க முடியாது, கைகால் தான் பிசைஞ்சு விட போகிறேன்.
இப்போ இந்த சாதத்தை வந்து எடுத்துகிட்டு அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா அது வந்து சேர்த்துக்கோங்க. அதை வந்து சேர்த்துட்டு நம்ம அது கூட காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைக்கு இந்த பச்சை மிளகாய் போட்டால் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் அவள் சாப்பிட்றதுக்குங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து இங்கே மிளகாத்தூள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பச்சை மிளகாய் கூட வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஆனியனை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 3 ஆனியன் எடுத்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கரண்ட் வந்து இன்னும் வரவே இல்லை. ஸோ வந்து ஃபோனோட வெளிச்சத்தில் தான் வந்து இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ வடை வந்து நம்ம போடுறதுக்குள்ளே பவர் வந்துடுதான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஆனியனையும் வந்து நல்லா கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். என்னோடய பேபி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வானவில் பார்க்கணுன்னு ஆசை வந்துருச்சு. நம்ம குழந்தைங்க எப்படி தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்குறாங்கன்னே தெரியல. நம்ம பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் அவங்க நல்லா உன்னிப்பாக அவங்க கவனிக்கிறாங்கிறத அடிக்கடி வந்து என்னோடய குழந்தை வந்து கேட்குற விஷயங்களில் வச்சு நான் வந்து புரிஞ்சுப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம கைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வடை மாதிரி நம்ம தட்டி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரை கோகோனட் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து கடையில் வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் வந்து தேங்காய் பால்லாம் புழிஞ்சிட்டு அந்த சக்கையை வந்து தூக்கி போடாமல் கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே நமக்கு நல்லா வந்து ட்ரை கோகோனட் வந்துடும். ஸோ அது நான் ஸ்வீட்லாம் செய்யும் போது யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ அதுதான் வந்து கொஞ்சமாக எடுத்து நான் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நம்ம கையில் வச்சு நல்லா வடை மாதிரி சூப்பராக வந்து தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் மட்டும் கையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கையில் வந்து ஒட்டிட்டு வரும். இது வந்து பர்ஃபெக்டாலாம் வந்து நல்லா வடை மாதிரி கரெக்டாக தட்ட முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மாவு வந்து இதுக்குன்னு தனியாக ரெடி பண்ண கிடையாது. நம்மளோட வீட்டில் இருக்க பழைய சாதத்தை வச்சு தான் நம்ம வந்து செய்கிறோம். இந்த அரிசி என்னன்னு தெரியல, சீக்கிரமாக தண்ணி விட ஆரம்பிச்சிருது. நான் மார்னிங் வந்து சமைச்சேன், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் வந்து இதை வந்து நான் பழைய சாதம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து தட்டி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஆயில் வச்சு ஒவ்வொன்றா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கடாயை வச்சுட்டு நான் ஆயில் வந்து ஊற்றிட்டேன். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ ஆயில் வந்து நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் இந்த வடையை வந்து போட்டு எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடையை போட்டுட்டு உடனே திருப்பக்கூடாது. இது வந்து ஃபுல்லாக வந்து உடஞ்சிட்டு வந்துடும். கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். ஸோ இது வந்து இது பாருங்கள், கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து திருப்பி விடுவேன். முக்கியமாக ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். பவர் வந்துருச்சு. கரெக்டாக வந்து வடை வந்து போடும்போதே பவர் வந்துருச்சு. அப்பாடியோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வடையை போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய பேபிக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து கரண்ட் இல்லைன்னா அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. பவர் வரவும் இப்போ வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு வடை எங்கம்மா எங்கம்மான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகே, நம்மளோட வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அழகாக எடுத்து நம்மளோட பேபிக்கிட்ட கொடுத்துட வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் என்னோடய பேபியும் சாப்பிட போகிறோம். ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து வடை செஞ்சாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கேட்டனால வீட்டில் இருந்த பழைய சாதத்தை வச்சு சூப்பராக வந்து வடை செஞ்சாச்சு. செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. கரண்ட்டு நல்ல வேளை வந்து பவர் வந்துருச்சு இடையிலேயே. ஸோ பவர் இல்லாமல் செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பூச்சி கீச்சி விழுந்தா கூட தெரியாதுல்ல, கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பவர் வந்துருச்சு. இப்போ நாங்கள் சூப்பராக வடை சாப்பிட போகிறோம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Okay, bye bye.